தேர்தல் ஆணையம் எடுத்த அதிரடி முடிவு, கூட்டணியை கைவிட்ட திமுக. நாடாளுமன்ற தேர்தலுக்காக சிறிய கட்சி தொடங்கி அனைத்து கட்சிகளும் தங்களுக்கு சொந்தமான சின்னத்தை மீண்டும் பெறும் முயற்சியில் தேர்தல் ஆணையத்தை அணுகி வந்தது. இதில் தற்போது திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் மதிமுகவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் திமுக வைகோவை கைவிட்டு விட்டதாக அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த மதிமுக குறைந்தபட்சம் இரண்டு தொகுதி ஒதுக்குமாறு கேட்டு வந்தது. திமுக அதற்கு உடன்படாமல் கட்சியில் ஒரு தொகுதிக்கு கையெழுத்தானது. அதிலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் வைகோ கடைசி வரை சொந்த சின்னம்தான் என்று கூறினார். ஆனால் தேர்தல் ஆணையம் பம்பரம் சின்னம் ஒதுக்காமல் இருக்க மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அப்போது வைகோ தரப்பில் தங்கள் கோரிக்கையை ஏற்று கட்சி நிர்வாகிகளின் பெயர்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்த தேர்தல் ஆணையம் பம்பரம் சின்னம் ஒதுக்கீடு செய்யவில்லை என்றும் வேட்புமனு தாக்கலுக்கு நாளை கடைசி நாள் என்பதால் தங்கள் கோரிக்கையை பரிசீலிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சி தேர்தலில் குறைந்தது இரண்டு இடத்தில் போட்டியிட வேண்டும் என்றும் இதனால் சின்னம் கிடைக்காது என்பது போல் வாதிட்டார். மேலும் பம்பரம் சின்னம் பொது சின்னம் பட்டியலிலும் இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட பட்டியலிலும் இல்லை என்று நேற்று தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்தது. இன்று பம்பரம் சின்னம் மதிமுகவுக்கு இல்லை என்று தேர்தல் ஆணையம் இறுதி முடிவை எடுத்திருக்கிறது. இதனால் மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதியும் வைகோவின் மகன் துரை வைகோ போட்டியிடுகிறார். அவர் திமுகவின் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கூட சாகும் வரை சொந்த சின்னத்தில்தான் என வசனமெல்லாம் பேசினார். இதுவே திமுகவினரிடையே கோபத்தை ஏற்படுத்தியது. ஏற்கனவே அவர் அப்படி பேசியதால் பிரச்சாரத்திற்கு கூட அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் அமைச்சர் கே என் நேரு கலந்து கொள்ளவில்லை, தனித்து விடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் சின்னம் இல்லாதது திருச்சியில் வெற்றி பெறுவது என்பது கடினமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. திமுகவிடம் இரண்டு தொகுதிகள் கேட்டும் அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில்தான் தற்போது சின்னம் கிடைக்கவில்லை என்று புலம்ப ஆரம்பித்து திமுக பழிவாங்கிவிட்டது என்றும் கூறப்படுகிறது. மதிமுக பம்பரம் சின்னம் இல்லை என்றாலும் தேர்தல் ஆணையம் ஒதுக்கும் சின்னத்தில் போட்டியிட முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. துரை வைகோ மீண்டும் மேல்முறையீடு செய்வதாக கூறுகிறார். தனி சின்னத்திலும் நிற்க தயார் என்று மதிமுக முன்வந்திருக்கிறது. இன்றுடன் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வாய்ப்பு அவங்களுக்கு தன்னம்பிக்கை தான். வாய்ப்பு இருக்குது, கிட்டத்தட்ட வாய்ப்பு இருக்குது. மாற்று வேட்பு மாற்று மோடிக்கு மாற்று ஆள் இல்லை. இப்போதைக்கு இந்தியாவை பொறுத்தளவுக்கு மோடி தான் அப்படின்னு ஒரு மக்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. தமிழ்நாட்டு மக்களை விட வட இந்தியாவில் வந்து மோடி தான் அதிகமாக நம்புகிறாங்க. நான் மோடி தான் வர வாய்ப்பு இருக்குது. உறுதியாக தனிச்சிருந்தாங்கன்னா அஞ்சு தொகுதி ஏடிஎம்கேட கூட்டணி சேர்ந்தா மாற்றம் நிறையா வரும். திமுகவே டெபாசிட்டில் போகும், அந்த அளவுக்கு கிடைக்கும். ஆமாம், தனியாக நின்னா அஞ்சு சீட்டு உறுதியாக கிடைக்கும், அது உறுதி. அது இப்போ விஞ்ஞானபூர்வமாக வந்துருச்சுல்ல, இது செயலி வந்துருச்சுல்ல, பேசும்போது தமிழில் மொழிபெயர்க்கிற மாதிரி அதை கொண்டு வந்துடுவாங்க அடுத்த அநேகமாக. யாருக்கு அஞ்சு சீட்டு உறுதியாக கொடுப்பாங்க, நம்பிக்கை இருக்குது.